தமிழ்நாட்டின் மாநில விலங்கான வரையாடுகள் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் மிக உயரமான மலைகளில் கூட்டமாக வாழக்கூடியவை. செங்குத்தான பாதைகளில் ஏறுவதில் மிகவும் திறமையானது. ஈர்ப்பு விசையை எதிர்க்கும் திறன் கொண்டவை. சங்கத்தமிழ் இலக்கியங்களில் வரையாடுகள் பற்றி குறிப்புகள் அதிகளவு உள்ளன. தமிழ்நாட்டில் நீலகிரி, வால்பாறை போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரிலும் கேரளாவில் மூணாறு போன்ற பகுதிகளில் மட்டுமே இவை வாழ்கின்றன. கடந்த காலங்களில் அதன் வாழ்விடங்கள் அழிப்பு, வேட்டை போன்ற பல காரணங்களால் வேகமாக அழிந்து வரும் இனமாக கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசு நீலகிரி வரையாடு திட்டம் என்ற திட்டத்தை கடந்த 2023ஆம் ஆண்டு தொடங்கியது. அத்துடன் வரையாடுகளின் வாழ்விடங்களை மீண்டும் அறிமுகப்படுத்துவது, அச்சுறுத்தல்களை நிவர்த்தி செய்வது, இதனை பாதுகாக்க வன ஊழியர்களை கூடுதலாக நியமிப்பது போன்ற பல்வேறு பணிகளை மேற்கொள்ள 25 கோடி நிதியை ஒதுக்கியது. இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்குர்த்தி தேசிய பூங்கா பகுதியில் குறைந்த அளவில் காணப்பட்ட நிலையில் கடந்த 2 ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 300க்கும் மேற்பட்ட வரையாடுகள் இருப்பது தெரியவந்துள்ளது. மலை மாவட்டமான நீலகிரியில் பசுந்தேயிலைக்கு அடுத்தபடியாக மலை காய்கறி சாகுபடி அதிக அளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, பூண்டு உள்ளிட்ட மலை காய்கறிகள் சாகுபடி செய்யப்பட்டு வரும் நிலையில் சில விவசாயிகள் தங்களது நிலங்களில் ஊடுபயிராக பிச்சீஸ், பிளம்ஸ் மற்றும் அவகோடா பழ மரங்களையும் வளர்த்து வருகின்றனர். அவ்வாறு வளர்க்கப்படும் பிச்சீஸ், பிளம்ஸ் மற்றும் அவகோடா பழ மரங்களில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் இறுதியில் காய்கள் காய்க்க தொடங்கி பிப்ரவரி மாத இறுதியில் பழங்கள் அறுவடை செய்யப்படும். அதேபோல் நடப்பாண்டிலும் மரங்களில் பழங்கள் பழுத்து அறுவடை செய்யப்பட்டு வருகின்றன. ஒரு மரத்தில் 50 கிலோ முதல் 100 கிலோ வரை பழங்கள் கிடைக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் பழங்களை வாங்க அதிக ஆர்வம் காட்டுவதால் அதிக விலை கிடைத்து வருகிறது. இதனால் ஒரு கிலோ பிளம்ஸ் பழம் 100 முதல் 150 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோ பிச்சிஸ் பழம் 70 முதல் 80 ரூபாய் வரையிலும் விற்பனையாகிறது. இதனால் ஊடுபயிராக பிச்சிஸ், பிளம்ஸ் மற்றும் அவகோடா பழ மரங்களை வளர்த்து வரும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனிடையே மலை காய்கறிகளை சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு பிளம்ஸ், பிச்சிஸ் உள்ளிட்ட பழ மர நாற்றுகளை தோட்டக்கலைத்துறை மூலம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இயற்கையில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் 60% வனப்பகுதியை கொண்டுள்ளது. இங்குள்ள வனப்பகுதிகளில் தற்பொழுது இலையுதிர் காலம் தொடங்கியுள்ளதால் வனப்பகுதியில் வறட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் இருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ட்ரெக் தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் வனப்பகுதிக்குள் நடைபயணம் மேற்கொள்வதை ஏப்ரல் 15ஆம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நீலகிரி வனக்கோட்டத்திற்குட்பட்ட வனப்பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்படுவதை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 100 கிலோமீட்டர் தூரத்திற்கு தீத்தடுப்பு கோடுகள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட வன அலுவலர் கௌதம் தெரிவித்துள்ளார். நீலகிரிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் சாலை ஓரங்களில் சமைக்கக்கூடாது என வனத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் வனச்சாலைகளில் செல்லும் பொழுது புகைப்பிடித்து சாலை ஓரங்களில் வீசக்கூடாது எனவும் வனத்துறை சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் உள்ள வனப்பகுதிகளில் தற்காலிக ஊழியர்களை கொண்டு காட்டுத்தீ ஏற்பட்டால் அணைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீலகிரி முதல் காஷ்மீர் வரை உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் உள்ள புல்வெளி காடுகளில் ரோடோடென்ட்ரான் மரங்கள் அதிகளவு உள்ளன. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உயிர் சூழல் மண்டலத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியான முக்குருத்தி தேசிய பூங்கா அவலாஞ்சி மலைத்தொடரிலும் சிக்கிம், இமயமலை போன்ற பகுதிகளில் மட்டுமே வளரக்கூடிய இவ்வகை மரங்கள் தூய்மையான காற்று, மனித நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் மட்டுமே வளரக்கூடியவை. தற்பொழுது இவ்வகை மரங்களில் பூக்கள் பூக்கும் காலமாகும். அவலாஞ்சி, முக்குருத்தி தேசிய பூங்கா மலைத்தொடரில் உள்ள மரங்களில் சிவப்பு நிறத்தில் ரோடோடென்ட்ரான் மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. மலை பூவரசு என்று அழைக்கக்கூடிய இவ்வகை மலர்களை காண்பது மிகவும் அரிதாகும். இயற்கை காடுகளை பாதுகாப்பது மூலம் இவ்வகை அரிய வகை மலர்கள் நீலகிரி மலைத்தொடரில் பாதுகாக்கப்பட்டு வருவது இயற்கை ஆர்வலர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காடுகளின் துப்புரவு பணியாளர் என்று அழைக்கப்படும் பாறு கழுகுகள் அழிந்து வரும் வனவிலங்குகளின் பட்டியலில் உள்ளன. இந்தியாவில் 9 வகையான கழுகுகள் உள்ள நிலையில் தமிழகம், கேரளா, கர்நாடகா மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய நீலகிரி உயிர் சூழல் மண்டலத்தில் வெண்முதுகு கழுகு, நீண்ட அலகு கழுகு, செந்தலை கழுகு, மஞ்சள் முக கழுகு என 4 வகையான கழுகுகள் உள்ளன. இவற்றின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வந்ததை அடுத்து தமிழக அரசு அவற்றை பாதுகாக்க 2023ஆம் ஆண்டு பாறு கழுகுகள் பாதுகாப்பு திட்டத்தை கொண்டு வந்தது. முதற்கட்டமாக அந்த கழுகுகள் உயிரிழப்பிற்கு முக்கிய காரணமான டைக்ளோபினாக் என்ற வலி நிவாரணி மருந்துக்கு தடை விதித்தது. பின்னர் அவற்றின் வாழ்விடத்தை மேம்படுத்தி வருகிறது. தமிழக அரசின் இந்த நடவடிக்கைக்கு வரவேற்பு தெரிவித்த கேரளா மற்றும் கர்நாடக அரசுகளும் தற்பொழுது வல்ச்சர் கழுகுகளை பாதுகாக்க களத்தில் இறங்கியுள்ளன. இதனையடுத்து தமிழக அரசுடன் இணைந்து ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றன. கடந்த கணக்கெடுப்பின் போது 3 மாநில வனப்பகுதிகளில் 320 கழுகுகள் இருப்பது தெரியவந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த கணக்கெடுப்பில் முதுமலையில் மட்டும் 78 பேர் 24 குழுக்களாக பிரிந்து கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டனர். இக்குழுவினர் பாறுக்கழுகுகளின் எண்ணிக்கை, அவற்றின் கூடுகள் மற்றும் குஞ்சுகள் குறித்தும் அவை உணவு தேடி செல்லும் வாழ்விடம் குறித்தும் தகவல்களை சேகரித்தனர்.